வணக்கம், 8ஆம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். இன்றைக்கி தஞ்சாவூர்லேருந்து ராஜசேகரங்கிறவர் ஒருத்தர் பேசினார். நான் ஆரம்பத்துலேருந்து 20 சப்ஸ்கிரைபர்லேருந்து உங்களை வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனால் நல்லாத்தையும் பேசுகிறீங்க. ஆனால் அந்த பாராளுமன்ற தேர்தலில் உங்களுடைய போக்கு மாறிடுச்சு. ஏன்னா பிஜேபி ஆதரவு தெரிவிச்சு நீங்கள் பண்ணோன்னா சரியாக உங்கள் சேனலை பார்க்குறதுல இருந்தாலும் சில கருத்துக்கள் சரியாக தான் இருக்குது, அதனால் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறேன் சொன்னாப்புல. நான் ஏற்கனவே இது சம்மந்தமாக பல வீடியோக்களில் நம்ம ஏற்கனவே நம்மளுடைய நிலைமையை தெளிவுபடுத்திட்டோம். ஏன்னா நம்ம சேனல் நம்ம இயக்க ஆரம்பிச்சா ஒரு வருஷம் ஆகுது, சேனல் ஆரம்பிச்சு ஒரு வருஷம் ஆகுது. இதுக்கு இடையில புதுசாக ஒரு தேர்தலை நிற்க சொன்னால் நம்மகிட்ட பண வள கிடையாது. ஒன்று நம்ம தனிச்சு நிற்கணும், இல்லைன்னா யாராவது ஒரு ஆள் ஆதரிக்கணும், இல்லைன்னா புறக்கணிக்கணும் தேர்தலை. 3 சாய்ஸ் தான் நம்மகிட்ட இருக்குது. இருக்கக்கூடிய 3 சாய்ஸை புறக்கணிப்புங்கிறது நாட்டு நலனுக்கு கேடானது. இப்போதைக்கு நிற்கிற சொன்னால் நம்மகிட்ட வசதி இல்லை, பணம் இல்லை, ஆட்கள் ரெடியாக இருக்காங்க, அவங்களை போய் நம்மளும் சந்திக்கவும் முடியல. இதுக்கு இடையில காங்கிரஸ் ஆதரிக்கிறதா பிஜேபி ஆதரிக்கிறதா என்னன்னு பார்க்கும்போது பிஜேபியை ஆதரிக்கிறதா தான் நம்மகிட்ட பல பேர், நம்ம இயக்கத்தை சேர்ந்தவங்க பல பேர் சொல்லித்தே நம்ம அந்த முடிவை எடுத்தோம். நானாக தன்னிச்சையாக ஒரு ஆளாக எந்த முடிவையும் அதிகார துஷ்பிரயோகத்தில் நான் எடுக்கவே இல்லை. எல்லாரையும் கேட்டுத்தே இந்த முடிவை நம்ம வந்தோம். இப்போ நம்ம சொல்ல வர்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏன் இந்த மாதிரி பிஜேபியை ஆதரிக்கிறீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏன் ஏற்கனவே பிஜேபி ஏன் ஆதரிக்கணும் அப்படிங்கிறதுக்கு நம்ம விளக்கமும் ஏற்கனவே சொல்லியிருக்கோம். நேற்று பேப்பரில் எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், ஒரு செய்தி வந்திருக்கு. அதாவது சீனாவில் கட்டி கட்டி வச்சு ஒரு கிராமம் எடுத்துக்கிட்டா ஒரு 300 பேர் கொண்ட கிராமத்தில் 50 வீடு விற்பனைக்கு வந்திருக்கான். 8 வருஷத்துல வாங்க ஆள் இல்லையா? 8 வருஷமா வாங்க ஆள் இல்லையா? சொல்றேன், பேப்பர்லேயே வந்திருக்க செய்தி. இப்போ அது கவர்மெண்ட் என்ன செய்யறான்னா, 8 வருஷமா ஒருத்தன் சொத்துக்காரன் ஒருத்தன் வீடை விற்க முடியலன்னா அவன் அதபாதாளமா கடனாளி ஆயிருவேன். ஒரு கடனுக்கு விற்கலாம், எதுக்கோ ஒரு அவசரம் குடியிருக்க வீடை எதுக்கு விற்பேன்? கடன் வந்துருச்சுன்னா விற்பேன், நோய் வந்துருச்சுன்னா வீட்டுக்கு பையன் பிள்ளை பேரனுக்கு நோய் வந்துச்சுன்னா விற்பேன், அல்ல தொழில் பண்றதுன்னு ஒரு அடமானம் வைக்கிறதுக்காக விற்பேன், ஏதோ ஒரு காரணத்துக்காக வித்துட்டே இன்னொன்று பண்ண முடியும், இல்லைன்னா பண்ண முடியாதுங்கிறக்காக வீடை விற்கிறேன். ஆனா வீடை விற்கிறேன்னு சொல்லும்போது வாங்க இங்கே ஆளே கிடையாது. எத்தனை வருஷம்? ஒரு வருஷம் இல்லை, 2 வருஷம் இல்லை, 6 வருஷமா வாங்க ஆள் இல்லையா சீனாவில் வீடை. 6 வருஷம் வாங்க ஆள் இல்லாம கடன்காரன் மேலும் கடன்காராகி வீடு சொத்து அப்படியே இருக்கு, அவனுக்கு வட்டி ஏறிக்கிட்டு இருக்கு. அவன் ஏற்கனவே எதிர்பார்த்த எத்தனை செலவை எதிர்பார்த்த வீடை விற்க நினைச்சிருந்தானா, அந்த செலவு ஊரா ஒண்ணும் இல்லாம போச்சு. கடனை மேல கடனாகி அதபாதாளத்துல இன்னைக்கு நிக்கிறேன். எல்லா நகரங்கள்லையும் எல்லா கிராமங்கள்லையும் ஏறக்குறைய 52% வீடுகள் விற்க முடியாமையே போச்சான். இன்னும் கிடக்கான். உடனே சீனா நிலைமையை பார்த்து என்ன செஞ்சிருக்கான்னா, இப்போ ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க, இனிமே விற்காது, வீடு வாங்க ஆள் இல்லை, வீடு வாங்குறதுக்கு ஆள் இல்லை, கொடுக்குறதுக்கு நிறைய பேர் வந்துகிட்டு இருக்கேன், பொருளாதாரத்துல மட்டும் இல்லை, யார்ட்டையும் பணப்புழக்கம் இல்லை. அப்ப என்ன செய்யறது? இந்த நிலைமை எப்ப சீராகும்? 6 வருஷத்துல சீராகல, இன்னும் 4 வருஷம்னாலும் சீராகாது. அவன் சொல்லக்கூடிய பதில கேளுங்க, இன்னும் 4 வருஷம்னாலும் சீராகாது. இன்னும் 4 வருஷத்துல வீடை விற்கிறேன் பூரா மருந்து குடிச்சாகிறத தவிர வழியே கிடையாது. அப்ப என்ன செய்யறது? நம்மளா பணம் கொடுத்து அந்த சொத்தை நம்மளா வாங்கி போட்டுற வேண்டியது, வேற வழி இல்லை. எல்லா சொத்தையும் இப்ப அரசாங்கம் வாங்க திட்டம் வைக்கிறானா? எல்லாம் நீங்க கவனிங்க, எல்லா பேப்பர்ல எல்லாரும் பாருங்க. இதை நானா சொல்லல, பேப்பர்ல வந்த செய்தியை சொல்லி தினமலர்ல உள்பக்கத்துல பெரிய அளவுல இதை செய்தியா வெளியிட்டிருக்கான். என்ன இப்ப கவர்மெண்டே எடுத்து ஒரு ஊர்ல இருக்குன்னா 10 லட்ச ரூபா சொத்துமான போய் இப்ப 10 லட்ச ரூபாய்க்கு அவனே ஏழை விட்டு எடுத்துடுறதா பஞ்சாயத்து போட்டுல ஒப்படைச்சிருது. யாரா வந்து கேட்டேன்னா நீயே ஒரு 1% 2% வட்டியை வச்சு நீயே எடுத்த வித்துறா அப்படின்னு பஞ்சாயத்து போட்டுல ஒப்படைக்க போறேன். அப்ப இந்த மாதிரி ஊர் ஊருக்கு நகரத்துக்கு நகரம் பெருநகரங்கள்ல எல்லா நகரங்கள்ல வீடு 52% வீடு 6 வருஷமா 7 வருஷமா விற்காம கேட்க கேட்க நாதியத்து போய் கிடக்கான். அப்பா பூரா நொடிச்சு போனேன், பணப்புழக்கம் இல்லை, தொழில் கிடையாது. 1.5 கோடி பேர் வேலை இல்லாம ரோட்ல தர்றானா. அதை பாருங்க, 1.5 கோடி பேர், 1 கோடி 2 கோடி இல்ல, 1.5 கோடி பேர். 1.5 கோடி பேர் என் கணிப்பு இல்லை, என் கணிப்பு 1.5 கோடி குடும்பங்கள் ரோட்ல அனாதையா வேலை தேடி திரியுன்னு சொன்னா அந்த நாடு எவ்வளவு சரிவுல இருக்கும், எவ்வளவு சிக்கல்ல இருக்கும், எவ்வளவு சிரமத்துல இருக்குங்கிற நீங்க யூகிக்கிறதுக்கு நான் சொல்றேன். இதெல்லாம் எங்க முடிவு சரிதான். இந்த நாடு நமக்கு இந்தியாவுல தமிழ்நாட்டுல ஏதாவது ஒரு தெருவு, இந்தியாவுல எங்க வேணாலும் போய்க்கங்க, தமிழ்நாட்டுல ஏதாவது ஒரு சிந்தனை ஏதாவது தெருவுக்கு போய்க்கங்க, இந்த சொத்து விற்பனை ஆகுதுன்னு சொல்லுங்க, 10 பேர் போட்டிடுறேன். செய்தி வந்தாலும் 15 பேர் போட்டிடுறேன். இன்னொரு செய்தி அந்த சொத்து விற்கிறாமல 20 பேர் போட்டி. அப்ப எல்லாத்தையும் பணப்புழக்கம் இருக்க ஒரு சொத்து போட்டி ஓட்டு கேட்கிறேன், போட்டி ஓட்டு விளையிறது. இதுக்கு யாரு ஆச்சுனா நல்ல ஆட்சி தான் காரணம். இது நம்ம ஆட்சி, நம்ம காரணம் இல்ல, நல்ல ஆட்சி தான் காரணம். ஊழல் இல்லாத ஆட்சி, எல்லா நாட்டிலையும் தொழில் பண்ண இங்க வரக்கூடிய ஊக்கப்படுத்தின ஆட்சி. இதுக்கு தான் நமக்கு தேவை நாடு நல்லா இருக்கணும் தானே எலெக்ஷன் வருது. நாடு நல்லா இருக்கணுங்கிறக்காக தான் ஒரு தேர்தலில் நிக்கிறான். நாடு நல்லா இருக்கணுங்கிறக்காக முதலமைச்சர் ஓட்டு போடுறான். நாடு நல்லா இருக்கணுங்கிறக்காக தான் பிரதமர் ஓட்டு போடுறான். நாடு நல்லா இருக்கணுங்கிறக்காக தான் கூட்டணி வைக்கிறான். அப்ப எது எல்லா வச்ச இப்ப மோடி ஆட்சி நல்லா தானே இருக்கு, இது ஆதரிச்சா என்ன நான் கேட்கிறேன் உங்கள்கிட்ட. அந்த அடிப்படையில தான் நாங்க மோடி ஆட்சியை ஆதரிச்சா மோடி ஆட்சி நல்ல ஆட்சின்னு இப்ப வந்திருக்கக்கூடிய செய்தி உங்களுக்கு உறுதிப்படுத்துறேன்னு நான் உங்களுக்கு சொன்னேன். அப்படியா அப்படின்னு கேட்டாங்க. திருப்பி பேப்பரை பார்த்தாரு, திருப்பி தகவல் சொன்னாரு, உங்க பேச்சுக்கு சரியாத்தான் இருக்கு, நீங்க சொன்னது நியாயமாத்தான் இருக்கு, அப்படித்தான் பக்கத்து நாட்டுல ஒரு நிலைமை இருக்கு, அதை பாதாளத்துக்கு போயிடுச்சு, சின்ன நாலு நாடு போயிடுச்சு அப்ப அவரே சொன்னார் என்கிட்ட. அதனால எங்களுடைய முடிவுல எந்த மாற்றமே கிடையாது. இன்னும் கரெக்டா 15 வருஷம் தான் பாத்துக்கங்க, இன்னும் 15 வருஷம் தான் நம்ம நாடு தான் ஃபர்ஸ்ட், ரெண்டாவது அமெரிக்கா. இன்னைக்கு வேணா சொல்லிக்கிட்டு இருக்கலாம், 15 வருஷம் பொறுங்க, மோடி மட்டும் 15 வருஷம் ஆளணும் இந்த நாடை. இன்னும் இந்த 5 வருஷம், அடுத்த 5 வருஷம், அதுக்கு அடுத்த 5 வருஷம், 15 வருஷம் ஆட்சி செஞ்சாருன்னா முதல் நாடு நம்ம நாடு தான், ரெண்டாவது நாடு அமெரிக்கா. அது இன்னைக்கு எவரை வேணாலும் குறியிட்டு கூட பறக்கட்டும், அது நமக்கு தேவையில்லை, அதை கவனிக்க வேண்டிய அவசியம் இல்லை. 15 நாட்டுல நம்ம தான் ஃபர்ஸ்ட் நாடு, சொல்றதே நம்ம ரெண்டாவது இடம், சொல்றதே மூணாவது இடம். ஆனா ஃபர்ஸ்ட் நோட்டை நோக்கி, ஃபர்ஸ்ட் இடத்தை நோக்கி தான் நம்ம நாடு நகர்ந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற சொல்லிக்கிட்டு எல்லாரும் மோடி ஆட்சி நல்லா இருக்கும் அப்படின்னு கணிச்சுட்டே எல்லாரும் ஓட்டு போட்டிருக்காங்க. அது மாதிரி நானும் என்னுடைய கருத்தை சொல்றேன், மோடி ஆட்சினே சிறந்த ஆட்சி. 15 வருஷத்துல இந்த உலகத்திலே முதல் பணக்கார நாடா வரப்போறது இந்தியாங்கிற தெரிவிச்சுக்கிட்டு.